பெயர் டாக்டர் சாம் பிரவீன் சேர்மேன் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரைம் அசோசியேஷன் இந்த நேரத்தில் சைதாப்பேட்டை அந்த ஏரியா வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தான் ஆனால் இன்றைக்கு அதே சைதாப்பேட்டையில் அது மட்டும் இல்லாமல் காவல்துறையை சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை பாரம்பரிய வீட்டை அடித்து குடுங்குறாங்க அதுவும் போலீஸ் பாதுகாப்போட ஒரு ஏழை குடும்பம் அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா தங்கி இருக்கிற அந்த வீடு அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது கோர்த்துக்கு போய் ஆர்டரும் வாங்கியாச்சு இவங்க டாக்குமெண்ட் போட்டது யாருன்னா சுகுமாரன் பகுதி செயலாளர் சைதாப்பேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர் இவருக்கு இதே தான் தொழில் பின்னாடி அவரை பற்றின எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுக்கும் போது பார்த்தால் அவருக்கு வந்து இதுவரைக்கும் இருபத்தி மூணு வீட்டுக்கு மேலே இதே மாதிரி ஆட்டையை போட்டிருக்காரு அங்க இருக்கிற ஜனங்களை அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக்கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு அவருடைய பேர் சேட்டு அதே போல உதவி ஆய்வாளர் அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ் ஏசி இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ் உண்மையா சொல்ல போனா பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ் வச்சுக்கலாம் ஏன்னா கம்ப்ளீட்டா ஆதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடி வச்சு அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை அடித்து பிடுங்கிறதுக்கும் லேடிஸ்னு பார்க்காம அந்த வீட்டில் செவ்ரேரி குதிச்சு பூட்டை உடைச்சி அங்கே இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச பிடிச்சி கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாரை எடுத்து குத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன் இன்னைக்கு கமிஷனர் நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு ரவுடி செம்ம ஒழிச்சுட்டேன்னு சொன்னாரு ஒரிஜினலா பார்த்தா ரவுடி செம் ஒழிச்சுட்டாரோ இல்லையோ காவல்துறை இன்று ரவுடி துறையாக சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்து கொண்டிருக்கிறது கொடுக்காம இவ்வளவு நேரம் குத்தியிரும் கொலையிருமா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம் அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட் அவங்களையும் இந்த ஈவு இறக்கமட்ட குன்றர்கள் இருபது முப்பது பேருக்கு மேல காவல்துறைக்கு இவங்க நூறுக்கு ஃபோன் அடிச்சப்ப நூறுக்கு ஃபோன் அடிச்சப்ப நூறுன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர் வெறும் பூஜ்ஜியம் போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு ஏன்னா நூறுக்கு ஃபோன் அடிச்சு பத்து இருபது வாட்டிக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை பிறகு ரெண்டு பேர் வராங்க அதோடைய விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த ரெண்டு பேர்ல அடியாட்கள் இருபது பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி முதல் கொண்டு போட்டிருக்கு ஆனால் இது நடந்தது நாலு அஞ்சு அந்த தேதிகள்ல ஆறாம் தேதி அஞ்சாம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க கமிஷனர் இல்லை உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் சரி அடுத்த நாளாவது போய் பார்ப்போம் அதற்கு பதிலாக போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர் உண்மையாகவே சொல்கிறேன் இவங்களை பெண்களை அடிச்சு குழந்தைங்களை அடிச்சு ஆம்பளைங்களை கத்தி எடுத்து கடப்பாறையால் குத்த வந்து இவ்வளோ ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்குறாரு உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பார்க்குறேன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டேன் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை பார்க்கறதுக்கு இது ஒன்றும் கோர்ட் இல்லை அது சிவில் டிஸ்பியூட்டு இங்கே அடித்ததுக்கு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுங்கள் சார் எஃப்ஐஆரை போட சொல்லுங்கள் சார் அப்போ தான் எதிராளிகள் இவர்கள் மேலே தாக்குதல் நடத்தாமல் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் நான் அதெல்லாம் செய்ய முடியாது அதெல்லாம் ஏன் கண்ட்ரோலில் கிடையாதுன்றார் உண்மையாக சொல்கிறேன் திரு டெபுட்டி கமிஷனர் பொன் கார்த்திக் ஐபிஎஸ் ஐபிஎஸ்க்கு பிராக்கெட்டில் இபிஎஸ்னு போட்டுடலாம் ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவர் இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா நான் அதற்கு பொறுப்பு இல்லை நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது இல்லை அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால் அவர் அங்கிருந்து ஏசிக்கு ஃபோன் அடிச்சு ஏசிக்கு சொல்றார் போய் பாருங்கன்றாருங்களே நாங்கள் உடனே அங்கேயே அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாப்பேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேல எஃப்ஆர் போடுவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடியே இந்த ரவுடி கும்பல் நாலு நாட்களுக்கு முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்க போட்டு இவங்க மேல எப்பைஆர் போடுறதுக்கு நேத்து முற்பட்டார்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம் கடைசியாக வேற வழி இல்லாம காவல்துறையுடைய முழு அட்ராசிட்டி என்னன்றதை இதுல தெரிஞ்சுக்கிட்டோம் காவல் ஆணையரும் சரி தமிழக அரசாங்கமும் சரி இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ காவல்துறை காவல்துறையாக இல்லை அதிமுகவினரின் ஏவல் துறையாக இருக்கிறது என்பதை இந்த இன்சிடென்ட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அதை இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் இவங்களுடைய உயிரை அடுத்தது எங்க ஆட்சி தான் வருது நாங்க உங்க ஒவ்வொருத்தர் தலையும் வெட்டி இந்த வீட்டை நாங்க எடுத்துருவோன்னு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாரு சைதாப்பேட்டை கோர்ட்டை சேர்ந்த ஒரு ரவுடி வக்கீல் திரு சதீஷ் அவருடைய புகைப்படமும் கொடுக்குறேன் ஒரு அட்வொகேட்டு கேட்டை திறந்து வரலாம் செவிரேறி குதிச்சு கேட்டை ஏறி குதிச்சு வர அட்வொகேட்டை நான் இந்த டைம்ல தான் பார்த்துருக்கேன் சைதாப்பேட்டை கோர்ட்ல உண்மையா சொல்றேன் எத்தனையோ நல்ல அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி ரவுடிங்களோட வந்து ரவுடிசம் பண்ணி பெண்களுடைய மார்பை தொட்டு சட்டையை கிழிச்சு இந்த மாதிரி வேலை பண்ற இந்த அட்வொகேட்டை பார் கவுன்சிலுடைய தலைவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம் தயவுசெய்து இவன மாதிரி ஆளெல்லாம் கோர்ட்ல ஏத்தாதீங்க பார் கவுன்சில் இருந்து இம்மிடியா டிபார் பண்ணுங்க எவிடன்ஸோட கொடுக்கறோம் இவன் மேல ஒரு எஃப்ஐஆர் போடலை போலீஸ் இவனுக்கு கூட மணி இவர் நிற்குது அதிமுகவுடைய பகுதி செயலாளருக்கு ரைட் ஹேண்டு அதிமுக பகுதி செயலாளர் அங்க வராரு இப்படி எல்லா ரோதனைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு சைதாப்பேட்டையில் காவல்துறை அதிமுக பகுதி செயலாளர் திரு சுகுமாரன் அவருடைய அடியாட்களாகவும் ரவுடிசமுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கூட நின்று விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற காவல்துறையாக நிற்கிறது அதற்கு துணையாக துணை ஆணையர் உண்மையா சொல்றேன் தயவு செய்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எங்கேயாவது போய் இபிஎஸ்க்கு கூட நின்று கொடியாட்ட சொல்லலாம் காவல்துறையில துணை ஆணையராக நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு மனிதனாகி விட்டான் நியாயமாக பார்த்தால் ஏழைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரவழைக்கிறதுக்கு எப்படிதான் இந்த மாதிரி ஒரு துணையான தூக்கிட்டு வந்து உள்ள போட்டாங்களோ தெரியல பெண்கள் போய் நிக்கிறாங்க கேள்வி கேட்கிறாங்க ஆனால் பதில் சொல்லாம எல்லாரும் வெளியே போங்க நானும் இதுல தலையிட மாட்டேன் இந்த காவல்துறையா இல்ல கட்ட பஞ்சாயத்து துறையான்னு தெரியல சைதாப்பேட்டை காவல்துறைன்றதை எடுத்துட்டு சைதாப்பேட்டை அண்ணா அதிமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து துறைன்னு போட்டிருக்கலாம் இன்னைக்கு இந்த ஜனங்களுடைய உயிர் உண்மையாகவே ஊசலாடி கொண்டிருக்கிறது இவர்கள் அடிச்சதுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஏஆர் காப்பி போட்டதுல இருந்து கமிஷன் ஆபிஸ் சிஓபி பெட்டிஷன் போட்டு அதோடைய ஆர்டர்ல இருந்து இவங்க இப்ப கொடுத்த கம்ப்ளைண்ட் மூன்று மாதத்திற்கு முன்ன முன்னமே இதே பிரச்சனைய அந்த சுகுமாரன் பண்ணிருக்காரு அதுக்கும் ஒரு சிஎஸ்ஆர் ஒரு எஃப்ஐஆர் எதுவுமே ஃபைல் பண்ணாம சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து கொண்டிருக்கும் சீர்குலைத்துக் கொண்டிருக்கும் இந்த அதிமுக பிரமுகரையும் அவருடைய ரவுடி கும்பலையும் அந்த அட்வொகேட் மேல கடுமையான ஒரு வழக்கம் பதியப்பட வேண்டும் அதே போல இவர்கள் எல்லாவற்றிற்கும் பின்னாடி சொம்பு தூக்கியாயிருக்கும் அந்த காவல் அதிகாரிகளையும் தயவு செய்து சொல்கிறேன் கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சைதாப்பேட்டையில் அதிமுக குண்டர்களுடைய ஆட்சியே நடைபெறும் இன்று சிங்காரமாய் நடைபெறும் திமுக ஆட்சிக்கு அவ பெயர் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை சைதாப்பேட்டை சென்னை முக்கியமான ஏரியால சைதாப்பேட்டையில நடந்துகிட்டு இருக்குது இப்ப மூணு நாலு நாளா காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல ஒரு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணல ஆனால் மாறாக பெண்கள் மீதே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றோம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க இதன் இந்த விஷயத்தை நாங்க எங்க போராடி போசியா பத்திரிகையாளர் மன்றத்தில் மக்கள் மன்றத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வரதுனால இது முதல்வரும் நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கும் தலைமைச் செயலர் கவர்னர் ஏன் நம்ம எவ்வளவு தூரம் ரவுடி சமலா ஒழிச்சிட்டேன்னு சொல்ற கமிஷனருடைய பார்வைக்கும் இது கொண்டு செல்லப்பட வேண்டும் இவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வேண்டும் இவர்களுடைய சொத்தையும் பாதுகாக்க வேண்டும் இதே போல பல பேருடைய சொத்துக்களை பறித்த அந்த அஇஅதிமுகவுடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மீதும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அட்வொகேட் சதீஷ் மீதும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையும் பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ணுற காவல்துறை என்கிற பெயரில் பசுத்தோல் போர்த்திய ஓநாய்களாக தெரியும் இந்த டெப்புடி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்ஸ்பெக்டர் மூணு பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பத்திரிக்கையாளர் முன்பு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம் நன்றி வணக்கம் போயிருந்தேன் டிசி சார் பண்கார்த்திகையன் சாரை மீட் பண்ண போயிருக்கும் போது சார் அவர் ஃபஸ்ட்டு சரி இருங்க அப்படின்னார் சார் இதுக்கு முன்னாடி மூணாவது முறை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் சார் இதே மாதிரி தவறுதல் உங்கள் சரகத்தில் நடக்கிறேன்னா மூணாவது முறையாக நான் உங்களை சந்திக்கிறேன்னா இல்லைம்மா அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது நான் அவங்கள பார்த்ததே இல்லைன்னு ஃபஸ்ட்டு போய் சொன்னார் ஓகேங்களா ரெண்டாவது பெண்கள் எல்லோரும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க வயசானவங்க எண்பத்தெட்டு வயசு எழுபத்தி ஏழு வயசு சீனியர் சிட்டிசன் இன்னொன்று இந்த பொண்ணு மற்றபடி அவங்க கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லோரும் சேர்த்து அவங்க ஃபேமிலி மூல் முழுவதுமாக நான் கூட்டிகிட்டு போய் அவங்க நிறுத்தும்போது என்ன விஷயம் அப்படின்னா எதனால பிரச்சனைனா இப்படி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர் வீட்டு ஓனர் அவர் பேசும்போது சரி வீட்டு டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னா நான் சொன்னேன் சார் முதல்ல பெண்களை அடித்து அவங்க மார்க்குள்ள கை வைக்கிற அளவுக்கு துப்பாட்டா எல்லாம் எடுத்து போட்டு அந்த பொண்ணை கடப்பாறையெல்லாம் அவங்க ஹஸ்பண்டை தாக்குற அதுக்கு நீங்க முதல்ல விசாரிங்க அதுக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன நியாயமோ எஃப்ஐஆரை போட்டு கொடுங்கன்னு கேட்குறேன் இல்ல முதல்ல அவங்க வீடு அவங்களோட தானே அந்த டாக்குமெண்ட் கொடுங்கன்னு கேட்கறாரு சார் அவங்க டாக்குமெண்ட் அவங்க வீடு தான் அவரும் பேசிட்டாரு பட் இந்த டாக்குமெண்ட் விஷயமா சொந்த வீட்டுக்காரங்க அவங்க கோர்ட்டில் கேஸ் இருக்குது ஃபர்ஸ்ட்டு வந்து ஹை கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது அஸ் த கண்டக்ட் ஆஃப் த கோர்ட் அடிக்கக்கூடாது தப்பு அதே மாரி அவங்க அடிச்சிருக்காங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை விசாரிக்க பதில் அவங்க டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் கேட்குறீங்களேன்னு கேட்டதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது நான் இதில் நான் இதில் தலையிட முடியாது அப்படின்னா சார் ஒரு டிசி வந்து உங்கள்கிட்ட நியாயம் கேட்கும் போது தலையிட முடியாதுன்னு சொன்னப்போவே இதுக்கு மேலே உங்கள்கிட்ட பேசுகிற வேஸ்ட்டு சார் நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை மேடம் எதுக்கும் நீங்கள் ஏசியை பாருங்கள் அப்படின்னா சரி எதுக்கும் ஒரு வாட்டி அவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் ஏசியை பார்க்க போனோம் பட் அவர் டிசி வந்து பேசின விதமே வேற விதமாக இருந்தால் அதாவது ஏதோ இவங்க தப்பு பண்ண மாதிரி இவங்கள ஏதோ ரூடாக ஹார்ஸாக பேசி பயமுறுத்திட்டு இருந்தாங்க இன்னொரு விஷயம் ஏசி சார் நாங்கள் போய் மீட் பண்ணி ஏசி சார் வந்து பொறுமையாக பேசினார் என்னம்மா யார் என்னென்னு சார் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது பிரச்சனைகள் பெண்களை தாக்கியிருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் கிட்டே அவங்க அன்றைக்கி நைட்டு கிழம சனிக்கிழமை வந்து பேசியிருக்காங்க பட் இன்ஸ்பெக்டர் வந்து இது நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சொன்னதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதை இன்னும் விசாரிக்கல அவர் விசாரிச்சிருந்தால் இன்றைக்கி இங்கே ஏசியோ டிசியோ பார்க்க தேவையில்லைன்னு சொன்னேன் அப்போ டேசி சார் சொன்னார் வீட்டு டாக்குமெண்ட் அவரும் அதே தான் வீட்டு டா சார் வீட்டு டாக்குமெண்ட் பின்னாடி நீங்கள் இருக்கிறீங்களே பெண்களை அடித்து அவங்கள காயப்பட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு பண்ண அவங்கள எதுவுமே நீங்கள் கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறது உண்மையிலே நியாயம் கிடையாது அப்போ கீழே இருந்து இன்ஸ்பெக்டர் சேட்டு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சுருந்தாரு அவர் சொன்னார் இல்லை சார் இவங்களாம் வந்தாங்களா வந்தாங்க ஆனால் இது சிவில் டிஸ்பியூட் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார் சிவில் டிஸ்பியூட்டின்னு சொன்ன மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அது வந்து இவங்க இது வரைக்கும் விசாரிக்கலை ஆனால் இவங்க தாக்கப்பட்டு இவங்க யார் ரவுடிங்க சுகுமார் அவங்க ஆட்கள் எல்லோரும் சேர்ந்து தா அடித்தாங்களோ அவங்க வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்ததாட்டி இந்த ரெண்டு பேர் பச்சையப்பன் கண்ணனை உட்கார வைங்க பாக்கி எல்லாம் வெளியில் போங்க அப்படின்னாரு சார் ஒரு அட்வொகேட் வந்து உட்காரும்போது நீங்கள் அட்வொகேட்டை முன்னாடி தான் விசாரிக்கிறீங்க நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்கள ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு எதுவாக நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்குறது தவறு முதல்ல பெண்களுக்கு பாதிக்கப்பட்ட நீங்கள் நியாயமாக எஃப்ஐஆர் போட்டு கொடுங்க சார்னால் கேட்டோம் அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொன்னாரே இல்லை அதெல்லாம் இல்லை டாக்குமெண்ட் காட்டுங்க நான் என்ன சொல்கிறேன்னா ஏசியோ டிசியோ இல்லை ச சம்மந்தப்பட்ட சார் இன்ஸ்பெக்டர் சேட்டு இவங்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸு கோர்ட்டில் கேஸ் நடக்குது சார் அவர் ஒரு விஷயம் சொல்லிருக்கலாம் டாக்குமெண்ட் வீட்டை பற்றி நீங்கள் கோர்ட்டில் நடக்கல பார்த்துக்கோங்க அடிச்சதுக்கு நான் கம்ப்ளைண்ட் எடுக்கிறேமா எஃப்ஐஆர் பண்ணேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் இன்றைக்கி மக்கள் மண்டத்தில் பத்திரிகையாளர் மண்டத்தில் நாங்கள் வந்திருக்க மாட்டோம் இதுதான் சார் ஊடகவியாராக இருக்கும் எங்கள் அன்பான வளர்த்தாங்க சார் நான் கடந்த அறுபது ஆண்டு காலமாக சென்னை சைதாபேட்டையில் வசித்து வருகிறேன் என் தஞ்சாவூர் வாங்கின இடம் அது அந்த இடத்துல நாங்கள் அந்த அந்த ஏரியாவை டெவலப்மெண்ட் ஆகிறதுக்காக தான் அந்த பிளாட்டு கட்டுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு விட்டோம் விடும்போது எங்களுக்கும் டெவலப்பருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியே வெளியே வந்துட்டோம் நாங்கள் அந்த வீடு காட்டும்போது வெளியே இருந்தோம் வாடகைக்கு அப்போ அவர் எங்களுக்கு வீட்டை கொடுக்காமல் எல்லா வீட்டையும் டாக்குமெண்டரெல்லாம் மாற்றின பிறகு இது விஷயமாக காவல்துறையிடம் நாங்கள் புகார் அளிக்கிறோம் புகார் அளிக்கும்போது அப்போது சுகுமார் அப்போத்துலேருந்து எங்களை பின்தொடர்ந்து வந்து எங்கள் முழு சொத்தையும் அபகரிக்கிறதுக்காக இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக எங்களுடன் எங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கொண்டு எல்லாத்தையும் அபகரித்து அபகரிச்சுட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக முயற்சி செய்கிறார் இப்பொழுது சுகுமார் வெட்டு சுகுமார் அவர் அவர் சாதாரண இல்லை வெட்டு சுகுமார் அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழு அவர் மேலே புகார் இருந்திருக்குது நிறைய புகார் கொடுத்துருக்கோம் எந்த புகார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை அப்போத்துலேருந்து அப்போ வந்து கடும்பாடி சப்போர்ட்டு தொரசாமி சப்போர்ட்டு அப்போது அதனால் வந்து அவங்க அந்த சப்போர்ட்டில் ஆடிங்க இப்போ அவங்க அரசியல் வாழ்க்கை இல்லை இல்லாதனால இப்போ இவர் அந்த அரசியல் வாழ்க்கை எடுத்துக்கிட்டு அஇஅதிமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ திமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ இந்த இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கார் ஒன்றுனா தான் நான் சொல்லிட்டேன் ஒன்று எங்கள் சொத்தை அபகரிமா எங்கள் எல்லோரையும் கொலை பண்ணிவிட்டு நீ சொத்தை அபகரிச்சுக்கோ இல்லை அதை விட்டுட்டு போயிடு நீ அந்த ஏரியாவில் இருக்கிற எப்படி நீ பண்ணுற சொத்துருடைய வில மதிப்பு கூடினதுனால நான் அப்படி தான் அடிப்பேன் உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு அவர் இதுக்கு என்ன காரணம் இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்கிறேன் நான் இந்த சொத்துனுடைய மதிப்பு அஞ்சு வருஷத்துக்கு எப்படி தேர்தல் வருதோ அது மாதிரி ஒரு பத்து பர்சன்டேஜ் ஏற்றினா இது உண்மையான இந்த பிரச்சனையே இருக்காது இது வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை நடக்குது இப்போ கூட நாகப்பட்டினத்தில் ஒரு பிரச்சனை பார்த்துட்டு தான் வந்தேன் நான் இந்த மாதிரி சொத்து மதிப்பு ஏறுனால தான் இந்த பிரச்சனையாக உருவாகுது இது நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வருது அரசியல் செல்வாக்கு இருக்கிறோன்னாலும் அவங்க தான் எந்த இதில் படிக்கிறாங்க சார் நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் ஆனால் இது கமிஷன் ஆஃபீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து இங்கே ஜேவன் டேஷனுக்கு வந்தது ஜேவான் டேஷனுக்கு வந்தப்பவும் வந்து அவங்க வந்து அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல அது எங்கள் கீழே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க நாங்கள் வந்து லேண்ட் சம்பந்தமா வந்து தலையிட மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஆனாலும் எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்குது அதுக்கு விசாரிங்கன்னு சொன்னாலும் இன்றைக்கி வரைக்கும் வந்து சம்பந்தப்பட்ட பாட்டி ஏடிஎம்கே பகுதி செயலாளர் சுகுமாரை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை மறுபடியும் இன்னொரு அவர் சம்பந்தமா வந்து மலராமன்றவர் வந்து வீட்டுக்கு வந்து மிரட்டினார் அதுக்கு ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்து ஒன் டேஷன்லேயே கொடுத்தோம் அதுக்கும் நாங்கள் போயிட்டு சிஎஸ்ஆர் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கணும் ஏசி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சிஎஸ்ஆர் போட முடியும் எங்களோட லீகல் டீம் கிட்ட வந்து நாங்கள் கன்சல்ட் பண்ணணும் செக்ஷன் ஃபைவ் நாட் சிக்ஸுக்கு உங்களுக்கு மீனிங் தெரியுமா நாங்கள் அதை செக் பண்ணிட்டு தான் வந்து சொல்லணும் இதெல்லாம் வந்து அந்த எஸ்ஐ கல்வியரசன் வந்து எங்கள் கேட்டாங்க இவ்வளோ விஷயம் நடந்தது ஸ்டேஷன்லேயே வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா எங்களோட அதிமுக ஆட்சி வந்ததுன்னா ஒருத்தவங்கள கூட விட மாட்டேன் உயிரோட அப்படின்னு சொல்லிட்டு டேஷன்லேயே வச்சு மிரட்டுறாங்க அடுத்தது வந்து மூணாந்தேதி இந்த மாதிரி வந்து ஆளுங்க வராங்க ஆளுங்க வரும்போது நாங்கள் கால் பண்ணுறோம் டேஷ் போலீஸ்காரங்க நிற்கிறாங்க நிற்கும் போதே வந்து அவர் என்ன பண்ணுறாரு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு அவர் பண்ணி வெளியே போயிட்டார் அதுக்கப்புறம் தான் அவர் எங்களை அடித்து அதுக்கப்புறம் நான் இது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அதுக்கும் வந்து ஏஆர் காப்பி போட்டாங்க அதுக்கும் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேருக்கு மேலே இருப்பாங்க அதுலேயே சொல்கிறாங்க லேடிஸும் சேர்த்து கூட்டிகிட்டு வராங்க வீடு லாக் போட்டிருக்கு வெளியே பூட்டு போட்டிருக்கு கேட் எகிரி குதித்து உள்ளே வராங்க அங்கே இருக்கிறவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா பொம்பளைங்களை அடி பொம்பளைங்க அடித்தா வந்து கேஸ் ஆகாது அதனால் பொம்பளைங்களை இறக்கி விடலாம் பத்தாதுக்கு இன்றைக்கி ஐம்பது பேர் வந்திருக்கோம் இன்றைக்கி முடியலன்னா நாளைக்கு ஐநூறு பேர் இறக்குவோன்றாங்க இது எல்லாத்தையும் நாங்கள் ஸ்டேஷனில் போய் சொல்கிறோம் ஆனால் ஸ்டேஷனில் எங்கள் ஃபைலில் கொடுத்தா அவர் வந்து என்ன பண்ணியிருக்கா நாங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தோம் சார் கொடுத்த டாக்குமெண்ட்டை தூக்கி இப்படி போடுறாங்க இப்படி தூக்கி போட்டுட்டு அந்த பொம்பளை என்ன என்ன கேள்வி கேட்குதுன்றாரு இது வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறது